ஹாய் ஹலோ welcome viewers, நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது மல்லி சீரியல் தாங்க. மல்லி சீரியல் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். விஜய் இருந்துட்டு என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, இன்னும் கொஞ்ச நாள் தான், இன்னும் கொஞ்ச நாளைக்கு அப்புறம் வந்து நான் வந்து வேறு ஒரு வீடை வந்து பார்த்துட்டு ரேணுகா வந்து கூட்டிகிட்டு போய்ட்றேன் தனியாக அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொன்னது வந்து விஜய்க்கு வந்து ரொம்பவே வந்து ஒரு சாதாரணமான விஷயமா வந்து நினச்சி வந்து சொல்லி சொன்னாரா என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. அவருடைய மனசுக்குள்ளே வந்து ரேணுகா வந்து ஃபுல்லாக வந்து இப்போ வந்து குடிக்கொண்டுட்டாங்களா அப்படின்னு வந்து கேள்விகள் வந்து நிறையவே வந்து உண்டாகுது. ஆனால் இந்த ரேணுகா வந்து பார்க்கறதுக்கு முன்னாடி வந்து விஜய் வந்து எப்படி வந்து மல்லிக்கிட்ட வந்து ரொமான்ஸ் பண்ணிக்கிட்டு ஹனிமூன் போன இடத்துல வந்து அவங்கள வந்து கொலை பண்ணுறாங்க, அது பண்ணுறாங்க, இது பண்ணுறாங்கன்னு கூட வந்து தெரியாமல் அந்த இடத்துல வந்து பயங்கரமான ஒரு சில்மிஷ சேட்டைகளில் வந்து விஜய் வந்து இருந்தார். யார் கூட? அதுவும் வந்து மல்லி கூட வந்து இருந்தார். ஆனால் இப்போ வந்து அதெல்லாம் வந்து அந்த இதெல்லாம் வந்து அனுபவிச்சுட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய மொதல் பொண்டாட்டி வந்து கிடச்சிட்டா, அதனால் வந்து நான் அவளை வந்து கவனிக்கணும், அதுக்கப்புறம் வந்து பார்த்துக்கணும் அப்படின்றதுல வந்து ஒரு தீவிரமான ஒரு செயலில் வந்து இறங்குறாரு. ஸோ இது வந்து எப்படி வந்து இருக்கும்? உங்களுக்கு வந்து வேணால் வந்து ஓகேவாக இருக்கலாம், உங்களுக்கு வந்து எல்லாமே வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கலாம், எல்லாருமே வந்து நம்மளை வந்து புரிஞ்சுப்பாங்க, எல்லாத்தையுமே வந்து நம்ம வந்து சரி பண்ணி வந்து கொண்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நீ வந்து நினைக்கலாம். ஆனால் அந்த இடத்துல வந்து இருந்து அந்த இடத்துல வந்து அவ்வளோ பெரிய கஷ்டத்தை வந்து அனுபவிக்கிறது வந்து யார்? மல்லி தான். அது வந்து எல்லாருக்குமே வந்து தெரிய வருது. மல்லி வந்து ரொம்ப வந்து கஷ்டப்படுறா அப்படின்னு சொல்லிட்டு வந்து வெண்பாக்கு வந்து தெரியுது, அதுக்கப்புறம் மனோகருக்கு வந்து தெரியுது. அது ஏன் உங்களுக்கு வந்து தெரிய வரல விஜய் அப்படின்னு சொல்லிட்டு வந்து எனக்கு வந்து தெரில. ரேணுகா வந்ததுலேருந்து வந்து மல்லி வந்து தள்ளி தள்ளி போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து உங்களுக்கே வந்து தெரிய வருது. அது வந்து ஏன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து உங்களுக்கு வந்து தெரியலையா? ஏன் தள்ளி போகிற அப்படின்னு சொல்லிட்டு வந்து உங்களால் வந்து கேட்க முடியலையா? அந்தளவுக்கு வந்து கூட வந்து உங்களுக்கு வந்து தைரியம் இல்லையா மல்லி கூட வந்து பார்த்து பேச? அப்போ தைரியம் இல்லைன்னு வந்து தெரிஞ்சு போச்சு, ஒத்துக்கோங்க. தைரியம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிவிடுங்க. நான் வந்து உன் முகத்தை பார்த்து கூட வந்து பேசுகிறதுக்கு வந்து ஒரு தகுதியற்றவன் அப்படின்ற மாதிரி வந்து நீ வந்து மல்லிக்கிட்ட வந்து பார்த்து வந்து அந்த விஷயத்தை வந்து சொல்லிட்டேன்னா மல்லியுமே வந்து கரெக்ட் தாங்க, நான் வந்து பாதியில் வந்து வந்தவன், அதனால் பாதியிலே வந்து போயிடுறேன் அப்படின்ற மாதிரி வந்து மல்லியுமே வந்து ஓப்பனாக வந்து டீசெண்டாக வந்து சொல்லிட்டு வந்து கிளம்பிடுவாங்க. அதை வந்து நீங்கள் வந்து பேசி புரிஞ்சிக்காமல், ஆனால் நீங்கள் வந்து மல்லியை வந்து கஷ்டப்படுத்துறது, மேலும் மேலும் வந்து மல்லியை வந்து நான் வந்து நல்லா பார்த்துப்பேன், நல்லா வச்சுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அதுக்கு முன்னாடி மல்லி முன்னாடியே வந்து நீங்கள் வந்து ரேணுகா வந்து கொஞ்சிறது, ரேணுகாவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறது, ரேணுகா வந்து நான் வந்து தனியாக வந்து கூட்டிகிட்டு போயிடுவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறதெல்லாம் வந்து யாருமே வந்து அக்செப்ட் வந்து பண்ணிக்க மாட்டாங்க. அது வந்து ரொம்ப வந்து கஷ்டமான ஒரு வருந்தக்கூடிய ஒரு விஷயமாக தான் வந்து இருக்குது. சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போய்ட்டு இருந்தாலே மறுபக்கத்தில் வந்து அந்த ஒரு வார்த்தை சொன்னதுக்காக வந்து மல்லி வந்து என்ன பண்ணுறாங்க, என்ன பண்ண முடியும் அவங்களால? ஒன்றுமே வந்து பண்ண முடியாது. ரொம்ப வந்து கஷ்டத்தோடு வந்து அன்னபூர்ணி அம்மா கிட்டே வந்து அழுந்துக்கிட்டு இருக்காங்க, புலம்பிக்கிட்டு இருக்காங்க. பார்த்தீங்களா பெரியம்மா, நீங்கள் வந்து நான் வந்து எவ்வளோ விஷயம் வந்து உங்களுக்கு வந்து சொல்லணும்னு சொல்லிட்டு வந்து நினச்சிட்டு இருந்தேன், ஆனால் நீங்கள் வந்து என்னை வந்து பேசவே வந்து விடலை. என்ன தான் வந்து பண்ணுறது, என்னால் வந்து தாங்க முடியல. இது வந்து உங்களுக்கு வந்து சொன்னால் வந்து கஷ்டமாக இருக்கும் அப்படின்றதுனால தான் வந்து நான் வந்து சொல்லாமல் வந்து இவ்வளோ நாள் வந்து தள்ளி போட்டுட்டு இருந்தேன். இப்போ வந்து நீங்களே வந்து நேரில் வந்து பார்த்துட்டீங்க.
இப்போயுமே வந்து பாருங்கள், நான் வந்து தனியாக ஒரு வீடு வந்து பார்த்துட்டு அவளை வந்து கூட்டிகிட்டு போய்ட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாரு. அப்படின்னா வந்து என்ன அர்த்தம்? நான் வந்து தேவையில்லை, அப்போ ரேணுகா தான் வந்து தேவை அப்படின்றது தானே வந்து சொல்ல வராங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி இருந்துட்டு அழுந்துக்கிட்டு புலம்பிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு வந்து அன்னபூர்ணி இருந்துட்டு எல்லாம் வந்து ஒன்று தான் வந்து சொல்லணும். அப்போயே வந்து நீங்கள் வந்து வரீங்களா இல்லையா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து எதானா ஒன்று பண்ணிட்டு வந்து கூட்டிகிட்டு வந்துருந்தோன்னா இப்போ வந்து இந்த நிலைமைக்கு வந்து இருந்திருக்கிறதுக்கு வந்து இதுவே கிடையாது அப்படின்ற மாதிரி வந்து அன்னபூர்ணியை வந்து சொல்கிறாங்க. சரி ஓகே, இதெல்லாம் வந்து பேசி முடிச்சுட்டு நைட் வந்து படுக்கிறதுக்கு வந்து போகிறாங்க. எல்லாருமே வந்து படுக்கிறதுக்கு வந்து ட்ரை பண்ணுறாங்க. அப்படி இருக்கும்போது விஜயோட ரூமில் வந்து என்ன பண்ணுறாங்க மல்லி அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, ரேணுகாவும் விஜய்க்கும் வந்து கல்யாணம் நடந்த ஃபோட்டோ வந்து எடுத்து வந்து அந்த இடத்துல வந்து மாட்டுறாங்க. எந்த இடத்துல உடஞ்சதோ ஃபோட்டோ அந்த இடத்துல வந்து மாட்டுறாங்க. அப்படி இருக்கும்போது எவ்வளோ கஷ்டத்தோடு வந்து அந்த ஃபோட்டோ வந்து மாட்டியிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நமக்கு எல்லாருக்குமே வந்து புரிய வருது. ஆனால் விஜய்க்கு வந்து புரிய வருமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கேள்விக்குறி தான். அப்படி இருக்கும்போது விஜயும் வந்துமே வந்து மல்லி வந்து அந்த வேலையை வந்து செய்கிறத வந்து பார்த்துட்றாரு. பார்த்துட்டு வந்து மல்லிக்கிட்ட வந்து எதனா வந்து பேசுவாரா, இல்லை எதுக்காக வந்து மல்லி நீ அந்த மாதிரி வந்து பண்ண அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்பாரா? நான் வந்து ரேணுகா வந்து இருக்கா அப்படின்றதுக்காக வந்து ரேணுகா பக்கம் வந்து போயிட மாட்டேன், நான் வந்து உன்னை தான் வந்து இது பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லுவாரா? இல்லை ரேணுகாவை வந்து நம்ம வந்து நல்ல ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு வந்து கூட்டிகிட்டு போகணும், நீ வந்து என்னை வந்து புரிஞ்சிக்கிட்டு இருக்க அப்படின்றதுக்காக வந்து நான் வந்து ரேணுகா ரேணுகான்னு வந்து சொல்கிறது வந்து எனக்கு வந்து என்னுடைய கில்ட்டி ஃபீலிங்காக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து விஜய் வந்து ஏதாச்சும் வந்து சாக்கு போக்கு ஏதாச்சும் வந்து சொல்கிறதுக்கான சான்சஸ் வந்து நிறையவே இருக்குது. அப்படி சாக்கு போக்கு வந்து சொன்னாருன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து மல்லிக்கு தான் வந்து தெரிய வரும். பொறுத்திருந்து பார்க்கலாம் என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டன் வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பாய், see you, tata.